வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஸ்பானிஷ் ஃப்ளூ அப்படிங்கிற ஒரு காய்ச்சல் ஸ்பெயின், யூரோப் அந்த ஏரியாவில் பரவுது. இந்த அதே வருஷம்தான் ரேடியோ டெக்னாலஜி, இந்த ரேடியோ இன்ட்ரடக்ஷன், நம்ம டெலிவிஷன் மாதிரி டெலிவிஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ரேடியோ அதெல்லாம் இருந்தது. அந்த டெக்னாலஜி வந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அதாவது இந்த ஸ்பானிஷ் ஃப்ளூக்கும் இந்த ரேடியோ இன்ட்ரடியூஸ் பண்ண அதே வருஷத்துக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரி தோணுது. இது எதேச்சையாகவும் நடந்திருக்கலாம், இல்லை திட்டமிட்டும் நடந்திருக்கலாம். உங்களுக்கு யாருக்காவது இது சம்மந்தமான விஷயங்கள் தெரிஞ்சிருந்தால் அதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.